Pro Kabaddi League season twelve இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ இதை பற்றின ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த ப்ரோ கபடி லீக் எப்போதுமே ஒரு மூணு மாதத்துக்கு நடக்கும். பட் இந்த டைம் அதை சுருக்கி ரெண்டு மாதத்துக்கு உள்ளேயே முடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ப்ரோ கபடி லீக் ஒரு நியூ ஃபார்மேட்டுக்கு போக போகுது. எப்போதுமே இருபத்தி ரெண்டு மேட்சஸ் இருக்கும். பட் இப்போ மேட்சஸை குறைக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயுமே நம்ம இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தோம். பட் இப்போ இதை பற்றின ஒரு கிளியரான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. அண்ட் இப்போ கமெண்ட் செக்ஷனுக்கு பக்கத்தில் புதுசாக ஹைப் அப்படிங்கிற ஒரு பட்டனையுமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதையுமே அமைக்கி விட்டுட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். இந்த கொரோனா வைரஸ்லாம் வரதுக்கு முன்னாடி ப்ரோ கபடி லீக் எப்படி நடந்திருக்குன்னா, ஜோன் ஏ ஜோன் பி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப்பை பிரித்து வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே ஃபார்மேட் தான் இப்போவும் நடக்க போகுது. குரூப் ஏ குரூப் பி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப்பாக பிரிக்க போகிறாங்க. இதில் குரூப் ஏல இருக்கக்கூடிய டீம்ஸ் ஒரு ஆறு டீம் இருப்பாங்க. குரூப் பியில் ஒரு ஆறு டீம் இருப்பாங்க. ஒரே குரூப்பில் இருக்கக்கூடிய டீம் கூட ரெண்டு ரெண்டு மேட்சஸ் ப்ளே பண்ணுவாங்க. ஆப்பனன் குரூப்பில் இருக்கக்கூடிய டீம் கூட ஒரே மேட்ச் மட்டும்தான் அவங்க ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ டோட்டலாக பதினாறு மேட்ச் இருக்க போகுது. போன சீசன் வரைக்குமே எப்படி இருந்ததுன்னா, அதாவது இந்த Pro Kabaddi season eleven, season ten, season nine, season eight இந்த சீசன்லாம் நம்ம எல்லா டீம் கூடயுமே ரெண்டு ரெண்டு மேட்சஸ் ப்ளே பண்ணுவோம். ஆனால் இப்போ அப்படி இருக்க போகிறது கிடையாது. நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய டீம் கூட மட்டும்தான் ரெண்டு மேட்ச் ப்ளே பண்ணுவோம். ஆப்போனன்ட் குரூப்பில் இருக்கக்கூடிய டீம் கூட ஒரே ஒரு மேட்ச் தான் ப்ளே பண்ணுவோம். ஸோ இதனால் நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய டீம்ஸ் கூட மட்டுமே நம்ம பத்து மேட்சஸ் ப்ளே பண்ணிடுவோம். ஆப்போனன்ட் குரூப்பில் இருக்கக்கூடிய ஆறு டீம் கூடயுமே ஒவ்வொரு மேட்சஸ் ப்ளே பண்ணுவோம். ஸோ டோட்டலாக பதினாறு மேட்சஸ் வந்துடும். கண்டிப்பாக இந்த ஒரு ஃபார்மேட்டில் தான் மேட்சஸ் நடக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இது இன்னும் அஃபிஷியல் ஆகலை, இன்னும் ப்ரோ கபடி சைட்லேருந்து கன்ஃபார்ம் ஆகலை. பட் ரூமர் நியூஸஸ் இதுதான் சொல்லிகிட்டு இருக்குது. இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிரும். அப்படி கன்ஃபார்ம் ஆகலைன்னா ரொம்ப சந்தோஷம். இருபத்தி ரெண்டு மேட்சஸ் நடக்கும். நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருபத்தி ரெண்டு மேட்சஸ் பார்க்கலாம். பட் அதுக்கு ரொம்ப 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 வாய்ப்பு கம்மி. அதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஓகே, என்ன ரீசன் காரணமாக இந்த இருபத்தி ரெண்டு மேட்சஸ்லேருந்து பதினாறு மேட்சை குறைக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை இப்போ நம்ம பார்த்துடலாம். நடுவில் நடக்கிற ப்ரோ கபடிக்கான மேட்சஸுக்கு பெருசாக வியூவர்ஷிப் கிடையாது. யாருமே அந்த மேட்சஸை பெருசாக பார்க்குறது இல்லை. வியூவர்ஷிப் ரொம்ப பெரிய அளவில் அடி வாங்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் சுருக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி டோர்னமெண்ட் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தால் தான் புதுசாக வர ஆடியன்ஸுக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டை இருபத்தி ரெண்டு மேட்சஸ் வரைக்குமே வள வளன்னு இழுத்துட்டு போனால் நிறைய பேருக்கு பிடிக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது, போரிங் ஆயிரும். மேட்சஸை சுருக்கிறப்ப முதல் மேட்ச்லேருந்து கடைசி மேட்ச் வரைக்குமே எல்லா மேட்சுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் அதே சமயம் இன்னும் அதிகமான புது புது ஆடியன்ஸையுமே நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியும். இருபத்தி ரெண்டு மேட்சஸ் இருக்கிறப்ப மொதல் பத்து மேட்சை எல்லாருமே பார்க்குறாங்க. அண்ட் கடைசியாக நடக்கிற ஒரு ஏழு எட்டு மேட்சையுமே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் நடுவில் இருக்கிற அஞ்சு மேட்சை யாருமே பெருசாக பார்க்குறது கிடையாது. வியூவர்ஷிப் அடி வாங்குது அப்படிங்கிறத அவங்க முக்கியமாக சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒரு ரொம்ப பெரிய உண்மை தான். ஏன்னா டோர்னமெண்ட்டோட ஆரம்பத்தில் அந்த மொதல் பத்து மேட்சஸை எல்லாருமே விரும்பி ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த டோர்னமெண்ட்டோட கை கடைசியில் நடக்கிற ஒரு ஏழு எட்டு மேட்சஸையுமே எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டோட பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் எந்த டீம் பிளே ஆஃப்க்கு போக போகிறாங்க, எந்த டீம் வெளியே போக போகிறாங்கன்னு. ஆனால் நடுவில் நடக்கிற அந்த அஞ்சாறு மேட்சஸை பெருசாக யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மேட்சஸில் எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஆடியன்ஸுக்கு பெருசாக அந்த ஒரு மேட்சஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை.
இதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம சேனலே எடுத்துக்கலாமே. ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை விரும்பி பார்ப்பாங்க. அண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமும் அந்த மொதல் பத்து மேட்சஸ் வரைக்கும் எல்லாருமே ரிவ்யூ ப்ரிவியூலாம் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அண்ட் அதே சமயம் டோர்னமெண்ட்டோட கடைசியிலையுமே எல்லாருமே ஆர்வத்தோட பார்ப்பாங்க. ஆனால் நடுவில் நடக்கிற அந்த அஞ்சாறு மேட்சஸை பெருசாக யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இங்கேயுமே பார்க்க மாட்டாங்க, அங்கேயும் பார்க்க மாட்டாங்க. இந்த மேட்சஸ் எல்லாத்தையுமே இன்ட்ரெஸ்ட் ஆகிறதுக்கு அவங்களுமே நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தாங்க. அதாவது ரைவல்ரி வீக்கு அந்த வீக்குன்னு சொல்லி நிறையவே மேட்சஸை வச்சு பார்ப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில மேட்சஸை தவிர நிறையவே மேட்சஸுக்கு வியூவர்ஷிப் அடி வாங்க தான் செய்யும். தமிழ் தலைவாஸ், பட்னா பைரேட்ஸ், தெலுங்கு டைட்டன் இந்த மாதிரியான டீம்ஸுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இவங்க மேட்சஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. பட் மற்ற டீம்ஸோட நிலமை கொஞ்சம் மோசமாக தான் இருந்திருக்கு இது வரைக்கும். இதை ஒரு முக்கியமான ரீசனாக வச்சு தான் மேட்சஸை குறைக்க போகிறாங்க.
அண்ட் அதே சமயம் இன்னொரு முக்கியமான ரீசனையுமே அவங்க சொல்கிறாங்க. இவ்வளவுக்குள்ள ஒரு பெரிய டோர்னமெண்ட்டாக இருக்கிற காரணத்தினால நிறையவே பிளேயர்ஸுக்கு இன்ஜுரி ஏற்படுது. இருபத்தி ரெண்டு மேட்சஸையுமே தொடர்ந்து ப்ளே பண்ணுற காரணமாக தான் இன்ஜுரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இருபத்தி ரெண்டு மேட்ச்லேருந்து நம்ம பதினாறு மேட்சை சுருக்கணும் தான் இந்த இன்ஜுரியுமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு ரீசனாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த மூணு சீசனாக பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ் மாதிரியான முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல. அண்ட் அதே சமயம் போன சீசனே எடுத்துக்கோங்களேன், முதல் போட்டியில் நம்ம சாகரத்தி இன்ஜுரி ஆகி வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் டோர்னமெண்ட்டோட பாதியிலேயே நம்ம நரேந்தர் கண்டோலாவும் இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போயிட்டார். நம்ம சித்தார்த் பாகுபலி தேசாய் அண்ட் சந்திரஞ்சித் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரி காரணமாகவே காணாமல் போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு மேட்ச்லேருந்து பதினாறு மேட்சாக குறைச்சாங்கன்னா இந்த இன்ஜுரியோட எண்ணிக்கையை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை ஃபுல்லாக கட்டுப்படுத்த முடியாது. கண்டிப்பாக இன்ஜுரி ஏற்படுறது ஏற்பட தான் செய்யும். ஆனால் அந்த மாதிரி டோர்னமெண்ட்டை சின்னதாகிற காரணமாக இன்ஜுரி ஆகக்கூடிய பிளேயர்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இதுவுமே நல்ல ஒரு அட்வான்டேஜாக சொல்லலாம்.
என்ன தான் இதில் ஒரு சில அட்வான்டேஜஸ் இருந்தாலும் நிறைய பேரால் இதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா கபடிக்கு இருக்கிறது இந்த ப்ரோ கபடி மட்டும்தான். கிரிக்கெட் ஃபேன்ஸுக்காவது ஐபிஎல்லை விட்டால் நிறையவே இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு இந்த ப்ரோ கபடியை விட்டால் வேறு ஒன்றுமே கிடையாது. ப்ரோ கபடி மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட். இதையுமே இவங்க இப்படி பாதியாக சுருக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம எங்கே தான் போகிறது? இங்கே கபடிக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸே கிடையாது. வருஷத்துக்கே ஏதாவது ஒரு டோர்னமெண்ட் வைப்பாங்க. அதையுமே ரெண்டு நாள் மூணு நாளில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நமக்கு இங்கே கிரிக்கெட் மாதிரி ஒரு மேட்ச் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போனால் கூட ஒன்றும் தெரியாது. இங்கே ஒரு மேட்சே நாற்பது நிமிஷம் தான் அப்படிங்கிறப்ப இதை பதினாறு மேட்சை சுருக்குனா நம்ம என்ன தான் பண்ணுறது? நம்மளால் நாற்பது நிமிஷம் நடக்கிற மேட்சை ரெண்டு மணி நேரத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. பட் அதே சமயம் இந்த நாற்பது நிமிஷம் மேட்சை கொஞ்சம் அதிகமாக வச்சாவது நல்லாயிருக்கும். இருபத்தி ரெண்டு மேட்சஸ் அப்படிங்கிறது ஓகே, கரெக்டாக தான் இருந்துச்சு.
இந்த மேட்சஸ் எல்லாத்தையும் குறைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்குறப்பவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இப்போதைக்கு நமக்கு வேறு வழி கிடையாது. அவங்க என்ன சொன்னாலுமே அது நல்லதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்பிட்டு போக வேண்டியதான். மேக்ஸிமம் பதினாறு மேட்ச் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குலாம் சான்ஸே கிடையாது. பழையபடி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வென்யூவுமே கம்மியாக்கிட்டாங்க. இந்த டைம் சென்னை, விசாகப்பட்டினம் அண்ட் டெல்லி, ஜெய்ப்பூர் மாதிரியான சிட்டிஸில் மட்டும்தான் மேட்சஸ் நடக்க போகுது. நாலே நாலு சிட்டியில் மட்டும்தான் மேட்ச் இருக்க போகுது. ஒவ்வொரு சிட்டிலையுமே பத்து நாள் மட்டும்தான் மேட்சஸ் இருக்கும். ஸோ இன்னும் இதெல்லாம் அஃபீஷியல் ஆகலை. பட் கண்டிப்பாக அஃபீஷியல் ஆகணும். அஃபீஷியல் ஆகாமல் இதெல்லாம் சேஞ்ச் ஆனால் நல்லா தான் இருக்கும். அண்ட் இதே சமயத்தில் இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தையுமே நான் சொல்லியிருந்தேன். வேர்ல்டு சூப்பர் கபடி லீக் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டை இந்த பிப்ரவரி மாதம் நடத்துறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த ஒரு டோர்னமெண்ட்டுக்கு பேஸ் அமௌண்ட்டாக ஆறு ஆறு கோடியை ஒதுக்கியிருக்காங்க ஒவ்வொரு டீமுக்குமே. ஒட்டு மொத்தமாக எட்டு டீம் இருக்க போகுது. ப்ரோ கபடி லீக் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் லீக். அதே மாதிரி தான் இதுவுமே இருக்க போகுது. ஆனால் இது இந்தியாவை பேஸ் பண்ணி இருக்க போகிறது இல்லை. இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கபடி லீக்கை அது நடக்க போகுது.
ஆப்ஷனுக்கு ப்ரோ கபடியை விட அதிகமான அமௌண்ட் வச்சிருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேஷ் பிரீமியர் லீக் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டையுமே நடத்தியிருக்காங்க. டிஎன்பிஎல் மாதிரி யூபிகேஎல் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு வருஷமாக இதை பற்றின பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. இப்போ இதுக்கான டேட்டையுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அமௌண்ட்டையுமே சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு வீடியோ டீட்டெயிலாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேபி இது கூட நம்ம ப்ரோ கபடி மாதிரியே ஒரு நல்ல ஒரு டோர்னமெண்ட்டாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, உங்கள் ஒப்பீனியன் என்ன? இருபத்தி ரெண்டு மேட்ச்லேருந்து பதினாறு மேட்சை சுருக்கி சுருக்கியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.